இன்று மதியம் ரெண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் கரடிகுளம், கழுகுமலை பழங்கோட்டை அருகே உள்ள கரடிகுளம். இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம். இதில் ஒரே ஒரு போர்வெல் மட்டும் போட்டிருக்காங்க. கிணறு எதுவும் இல்லைல்ல?
கிணறு இல்லை சார்.
கிணறு கிடையாது, ஒரு போர்வெல். அது எத்தனை அடி ஆழம் போட்டீங்க?
அது ஐநூற்றம்பது அடி போட்டோம் சார்.
ஐநூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. ஒன்றும் தண்ணி இல்லை, அப்படி தானே?
அந்த தண்ணி இல்லை.
அதானே போர்.
ஆமாம் சார்.
இந்த ஏரியாவிலையும் வடமேற்கு தென்கிழக்கு தான் நீரோட்டம். வடக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். இங்கே கரடிகுளம் பொறுத்தவரை கரடிகுளம் கம்மாய்க்குள்ளே ஒரு ரெண்டு மூணு கிணறு கொடுத்துருப்பேன் இங்கே உள்ள பஞ்சாயத்துகளுக்காக. பட் போர்வெல்லும் ஒரு ரெண்டு மூணு போர் இருக்கும். செட்டிகுளம், பழங்கோட்டை, கரடிகுளம், கரடிகுளம் காலனி, ஆலங்குளம். ஆலங்குளத்தை கூட இங்கேருந்து போவோம். கரடிகுளங்கிறது ஒரு பெரிய கம்மா, நீர்பிடிப்பு ரெயின்பெட் டேங்கு. பட் ஆழம் கிடையாது அதில். இங்கே பழங்கோட்டைக்காக ஒரு போர் போட்டிருந்தேன். அதுதான் நூற்றி இருபது நூற்றி நாற்பது அடிக்கெல்லாம் போரே போட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துச்சு. இப்போது இது பெக்மண்டைட்டு வெயினில் மாட்டிக்கிட்டு போல்டர்ஸாக வந்துச்சு, நிறைய தண்ணி. அது இந்த டைரக்ஷனில் தான் இருக்குது எங்கேயோ. அந்த சரங்க வந்துட்டுனா உங்களுக்கு you are lucky. ஏன்னா அது இங்கே தான் உண்டு.
உண்டு. சரி சரி.
அந்த ஒரு மாதிரி கூழாங்கல் இவ்வளோ பெரிய பெரிய சைஸ் கல்லாக வந்துடும்.
ஆ
அதுக்கு கீழே தண்ணி வந்துட்டா நீங்கள் நிப்பாட்டிடணும். அதுக்கு கீழே போர் போடக்கூடாது.
போட ஆ சரி சரி.
எத்தனை அடி ஆழம் போட்டாலும் மறுபடியும் அது வரைக்கும் நிறந்துடும்.
ஆ சரி சரி.
அது கழுகுமலை இங்கேருந்து பார்க்க தெரியுது. கழுகுமலை இங்கேருந்து ரெண்டு கிலோ.
சார் ரெண்டு கிலோமீட்டர் தான்.
ஆமாம், இது ரெண்டாவது scan. Forty eight metre length, one fifty metre டெப்த்துக்கு scan நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் சுமாரான அடையாளம். இந்த தொட்டிக்கு பக்கத்தில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க. அது கம்ப்ளீட்டாக புகையாக போச்சா ஏதாவது ஈரம் வந்துச்சா?
கொஞ்சம் ஈரம் வந்துச்சு.
எத்தனை அடியில்?
ஒரு நூறு அடி நூற்றம்பது அடியில் ஈரம் வந்துச்சு சார்.
நூற்றி ஐம்பது அடியில் ஈரம் வந்து தான்.
ஆ
இப்போ இந்த நேரத்துக்கு ஓடுதா?
இல்லை, ஓடலை சார், ஓடலை.
ஒன்றும் ஓடலை. இப்போ இந்த அட்வர்ஸ் சீசனில் வந்து இந்த மிக வறண்ட காலங்கிறது நம்ம ஏரியாவை பொறுத்தவரை செப்டம்பர் அக்டோபர் தான். இந்த வறண்ட காலத்தில் அது ஓடலை.
இது மூணாவது ஸ்கேனு. வடக்கு இதான கிழக்கு, வடகிழக்கு மூலையிலேருந்து நேராக தென்மேற்கு மூலையை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆமாம், இதான் கணக்கு.
இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட பெட்டராக ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இந்த போர்வெல், ஏற்கனவே இந்த போர்வெல் போட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. அதே எக்ஸாக்டாக அதே இதை பிடிச்சி ஒரு ஒரு ஈரம் தான் இருக்குது அதில். இப்போ நமக்கு பாயிண்ட் வந்தால் அவங்க அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது பாருங்கள், அந்த முக்கு, அந்த முக்கில் பாயிண்ட் அமைஞ்சால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்
இல்லைன்னா இந்த இவங்க போரெல்லாம் பிடிபட்டு போச்சு, உங்கள் போர் என்ன லட்சணங்கிறது தெரிஞ்சு போச்சு. நம்ம அங்கே போகும்போது அந்த கிணத்து சேரெல்லாம் தெரிஞ்சிடும்.
மீட்டர் ஒரு ஸ்கேன் சார்.
இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு metre length, one fifty metre depth.
இது நாலாவது மூணு இல்லை.
மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை.
மூணு லேசு இல்லை, ஒரு கிலோமீட்டர் லேசு இல்லை.
இது கரடிகுளம் அருகே உள்ள ஒரு கம்மா. இதில் வந்து பாறை அமைப்பு கரெக்டாக வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. பாறை உட்சரிவுங்கிறது வடகிழக்கு நோக்கி இருக்குது. இவங்க இடத்துல ஒன்றரை ஏக்கர் இடத்துல பார்த்ததில் ரெண்டு இடம் ஒரு சுமாரான ரெண்டு இடம் அடையாளம் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உள்ள அடையாளம் ரெண்டாவது சாய்ஸாக கொடுத்துருக்கேன் போர்வெல் போட. இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ஃபஸ்ட் அடையாளம் முதல் ஃபஸ்ட்டு சாய்ஸாக கொடுத்துருக்கேன். மூணு நாலு அடையாளம் தேர்வாகலை.